இந்த திராவிட மாடல் அரசாங்கம் வந்ததுலேருந்தே குழு அமைப்பதில் ரொம்ப ஸ்பெஷாலிட்டியாக இருந்தாங்க. எல்லாத்திற்கும் ஒரு குழு போட்டிருந்தாங்க. இன்னொன்று, இந்த திராவிட மாடல் குறிப்பாக இந்த திமுகவிற்கு விஞ்ஞான ரீதியாக எதையும் செய்வாங்க, அணுகுவாங்க. அது ஈவன் ஊழல் செய்வதாக இருந்தால் கூட சிக்கிக்காமல் எப்படியெல்லாம் செய்கிறது, அதை வந்து ரொம்ப சயின்டிஃபிக்காக பண்ணுவாங்க அப்படின்லாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். அது சர்க்காரியா கமிஷன்லேருந்து எல்லாம் சொல்லியிருக்குது. இப்போ ஒரு குற்றச்சாட்டு, அதாவது ஒரு முறைகேடுக்கான ஒரு ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு இது அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. என்னென்னா, அந்த துறையில் இருக்கிறவங்களே சொல்லியிருக்காங்க. என்னென்னா, விளையாட்டு நகர், சர்வதேச அளவில் விளையாட்டு நகர் ஒன்று அமைக்கணும். ஏன்னா இப்போ உதயநிதி ஸ்டாலின் தான் அதுக்கு அமைச்சராக போட்டிருக்காங்க. சமீபத்தில் கூட அவர் ஆக்கி அந்த இது ஈவெண்ட்டு ஒடிசாவில் நடந்தது, இவரே போய் போய் பார்த்துட்டு இது மேலெல்லாம் ஒரு பெரிய கிரவுண்டெல்லாம் நம்ம கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி பல ஈவெண்ட்டுகளை நாங்கள் நடத்த போகிறோம் அப்படின்னு. ஆனால் சைமல்டேனியஸாக அந்த ஈவெண்ட்டில் நடத்தும் பொழுது டாஸ்மாக் சரக்கையும் விற்கணும் அப்படின்னு கூட அதுவும் ஒரு பக்கத்தில் போணுச்சு. அது இப்போ கேஸில் உட்பட போயிட்டுருக்கு. அது ஒரு பக்கம் இருந்தால் கூட இப்போ என்னென்னா, சோழிங்கநல்லூர் பக்கத்தில் செம்மஞ்சேரின்னு ஒரு இடம், அதில் வந்து 105 ஏக்கர் இடத்த வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணியிருக்காங்க. இங்கே தான் வந்து உலகத்தரமான ஒரு மைதானம் கட்டணும், விளையாட்டு நகர் மாதிரி செய்யணும் அப்படின்னு சொல்லி. இதுக்கு வந்து இதை கண்டுபிடிப்பதற்கு ஒரு குழு, அதுக்கு வந்து ஒரு டெண்டர் ஒன்று அறிவிக்கிறாங்க. அது என்னென்னா, அக்டோபர் மாதத்தில் அந்த டெண்டரு, நவம்பர் 14 வந்து லாஸ்ட் டேட் அப்படின்னு. சரி, டெண்டர் அறிவிச்சது. இந்த பார்ட்டிசிபேட் பண்ண அந்த நிறுவனங்கள்லாம் சரியாக இருக்குதா அப்படின்னு ஆய்வு செய்ய ஒரு குழு, அந்த கமிட்டி அமைக்கிறாங்க. அதுலேருந்து என்ன சொல்கிறாங்கன்னா, சிஎம்டிஏலேருந்து ஒரு 3 பேர், அப்புறம் பொதுப்பணித்துறையிலேருந்து பிடபிள்யூடிலேருந்து கொஞ்சம் பேர், அண்ணா பல்கலைக்கழகத்தில் விளையாட்டு மேம்பாட்டு கழகத்திலேருந்து சில பேர், இப்படியெல்லாம் பண்ணி டிசம்பர் 14 இந்த மாதத்தில் அன்சுல் மிஸ்ரா வந்து அறிவிக்கிறார், இப்படி வந்து ஒரு கமிட்டியை ஃபார்ம் பண்ணணுன்னு. பட் ஆனால் அந்த சிஎம்டியிலே இருக்கிறவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இது வந்து கன்சர்ன் டிபார்ட்மெண்ட்டில் அங்கே உரிய அனுமதி வாங்கிட்டு தான் ஒவ்வொரு ஆளை நியமிக்கணும். ஆனால் இந்த செயலாளர் வந்து என்ன பண்ணுறாரு, தான் தோன்றித்தனமாக அவராகவே அப்பாயிண்ட் பண்ணுறாரு. இது வந்து மிகப்பெரிய அளவில் நிதி இதை ஹேண்டில் பண்ணக்கூடிய ஒரு விஷயமா இருக்குன்னா, 105 ஏக்கரில் ஒரு பெரிய கிரவுண்டு வரப்போகுதுன்னா அது எப்படி ஆன்சிலரி யூனிட்ஸ், அங்கே வேறு என்னென்னலாம் வரப்போகுது, அம்யூனிட்டிஸ் வரப்போகுது, இந்த ப்ராஜெக்ட் எந்த அளவுக்கு போக போகுதுங்கிறது ஃபுல்லாக ஃபினான்ஸ் இது இன்வால்வ் ஆகிருக்கு. நாங்கள் இதை எந்த அளவுக்கு டெசிஷன் எடுக்க முடியும்னு தெரியல அப்படிங்கிற ஒரு டவுட்டை இப்போ க்ரியேட் பண்ணியிருக்காங்க. இந்த செய்தியை எப்படி பார்க்குறீங்க?
சார்? இப்போ ஒரு சீஃப் செக்ரட்டரி ஒரு ஆர்டர் போடுறாருன்னு வச்சுங்க சார். சீஃப் செக்ரட்டரிக்கு வேறு வேறு துறையில் இருக்கிற நபர்கள் யார் யார் என்று தெரியும்.
அந்த சீஃப் செக்ரட்டரி கூட பல்வேறு துறைகளை இணைத்து ஒரு ஆர்டர் போடும்போது அந்தந்த துறையினுடைய தலைவர்கிட்ட கேட்டு அவர்கள்ட்ட பரிந்துரை பண்ணுற ஆளைத்தான் இவர் வாங்க முடியும். ஒரு பொது காரியத்துக்கு சீஃப் செக்ரட்டரி ஒரு 5 டிபார்ட்மெண்ட் 8 டிபார்ட்மெண்ட்டை பொறுத்து ஒன்று போடுறதா இருந்தால் சீஃப் செக்ரட்டரி கூட
கன்சர்ன் டிபார்ட்மெண்ட்டுடைய consultation.
கன்சர்ன் டிபார்ட்மெண்ட்டுடைய head of the department பண்ணி தான் ஆர்டர் போடணும். இங்கே ஒரு சிஎம்டிஏனுடைய டிப்டி டைரக்டர், அவர் டிப்டி டைரக்டர் தான் நினைக்கிறேன், அவர்
ஆமாம், செக்ரட்டரி.
டிப்டி செக்ரட்டரி, ஒரு சிஎம்டிஏனுடைய டிப்டி செக்ரட்டரி இன்னொரு டிபார்ட்மெண்ட்டில் உள்ள ஆளை தன்னுடைய டெண்டர் கமிட்டிக்கு எப்படி போட முடியும்? இந்த கேள்வி நியாயமான கேள்வி. அப்போ இந்தந்த டிபார்ட்மெண்ட்டில் நீ போடு, நீ போடு, இவரை போடு, இவரை போடு, இவரை போடு, இவரை போடு அப்படின்னு இவருக்கு சொன்னது யார்? கேள்வி அங்கே தான் வருது. ஸோ இவருக்கு வந்து வேறு வேறு டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிற ஆட்களை இவருக்கு தெரியாதுன்னு நாம் அசியம் பண்ணிப்போம். தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. எல்லாருக்குமே ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸருக்கு எல்லா டிபார்ட்மெண்ட்லேயும் இருக்கிற எல்லாருக்குமே தெரியறதுக்கு வாய்ப்பு கிடையாது. ஒரு சீஃப் மினிஸ்டர்
இன்னொன்று, இவங்களே சூசியாக இருக்காங்கன்னா அதுக்கு ஏதோ ஒரு ரீசனும் இருக்குங்கிறது இருக்கு.
அப்போ இவர் இப்படி போடுறாருன்னா இவருக்கு பின்னால் இருந்தது யார்? அந்த கேள்விதான் முதல்ல வருது. இவர்களெல்லாம் நீ சூஸ் பண்ண அப்படின்னு சொன்னது யார்? இதுதான் முதல்ல இன்வெஸ்டிகேட் பண்ண வேண்டிய விஷயம். அந்தந்த துறையில கேட்காம இவங்க சொன்னா அவங்களுக்கும் உனக்கும் என்ன நேரடி தொடர்பு? இல்லை அவர்களுக்கும் இந்த விளையாட்டுத்துறை அமைச்சருக்கும் தொடர்பு இருக்கிறதா? அவர்களுக்கும் சென்னை மேயருக்கும் தொடர்பு இருக்கிறதா?
சிஎம்டிஏ சேகர் பாபு தான் பார்த்துக்கிறாரு.
அவருக்கும் சேகர் பாபுக்கும் துறை இருக்கா? சேகர் பாபு தான் நினைச்ச எல்லாத்தையும் தான் நினையா போடுறாரா? அப்போ இதை விட அரசு நிர்வாகத்தை கேலிக்குத்தாக்குறது எதுவுமே இருக்க முடியாது. இப்போ சிஎம்டிஏக்கு என்ன பயம் இருக்கிறதுனா, இப்போ எக்ஸிக்யூட்டிங் அத்தாரிட்டி நீன்னா ஓட்டை தான் அதை விடணும். ஓகே, டெண்டர் ரைட்டு, அதுக்கப்புறம் கால் ஃபார் பண்ணதுக்கப்புறம் ரைட்டு, அதுக்கப்புறம் டிபார்ட்மெண்ட் வரும்போது யார் வேலை பண்ணுவா? Who will do the execution? இப்போ அவங்களுக்கு என்ன பயன் வருதுன்னா, இந்த கமிட்டி எது வரைக்கும் இருக்கும், நாங்கள் வந்து தன்னிச்சையாக வேலை பார்க்க முடியுமா முடியாதா, இதெல்லாம் மேலே பக்கம் வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பக்கம் இழுத்தா நான் எங்கே போகிறது அப்படிங்கிற ஒரு பயம், நியாயமான பயம். ஏன்னா இன்னைக்கு திமுக அரசு அமைச்சர்கள் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பக்கம் போய்கிட்டு இருக்காங்க. அமலாக்கத்துறையில் அடுத்து யார் ஒவ்வொரு ஒருத்தர் போக, இதுவரைக்கும் திமுக வந்து விஞ்ஞான ஊழல் கட்சி, ஊழல் பண்ணி ஒருத்தர் கூட இதுவரைக்கும் உள்ள போகலை, தண்டிக்கப்பட்டதில்லை அப்படின்னு பெருமையாக சொல்லிட்டு இருந்த காலத்தில் தான் பொன்முடி மீது இப்படி ஒரு தீர்ப்பு வந்திருக்கிறது. அவரும் சுயமரியாதை, ஏன்னா சாவர்கர் மன்னிப்பு கேட்டாரு அப்படின்னு பேசுகிறவங்க ஒரு தீர்ப்பு வரும்போது ஜட்ஜை பற்றி கும்பிட்டு ஐயா அப்படின்னு கேட்குற அளவு தான் இவங்களுடைய மைண்டு ஸ்ட்ரென்த்தெல்லாம் இருக்குங்கிறதெல்லாம் நம்ம பார்த்துட்டோம்.
முட்டி வலிக்குது, நெஞ்சு வலிக்குது, 72 வயசு ஆயிடுச்சு.
முட்டை வலிக்குது, நெஞ்சு வலிக்கு, செந்தில் அவ சாவர்கர் மன்னிப்பு கேட்கலாம், மன்னிப்பு கேட்டு சாவர்கர், நீ உள்ளே போய் நின்றுக்கிட்டு செந்தில் பாலாஜி எத்தனை இது கொடுக்குறாருன்னு நாங்கள் பார்க்க தான், எத்தனை அவருக்கு அது சரியில்லை இது சரியில்லை, அவரை விட்டு விடுங்கள் விட்டு என்னத்துக்கு விடணும், என்ன தியாகியா? அப்போது இந்த சிஎம்டி அஃபீஷியல்ஸுக்கு பயம் வருவது நியாயமாக இருக்கும். ஏன்னா நாளைக்கு அமைச்சர் போகிறதா இருந்தால், ஏன்னா உதயநிதி போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஒரு டெண்டரில் உதயநிதி தப்பு பண்ணாலும் அவரும் உள்ளதான் போக போகிறாரு. ஏன்னா அப்போ கேட்பாங்க, ஏன்யா இது உன் அப்பா வீட்டு சொத்தா, அரசாங்க சொத்து, இதை நீ திருட முடியுமா அப்படின்னா உதயநிதி எடுத்துட்டு கேள்வி வரும். ஏன்னா அது அப்பா வீட்டு சொத்து இல்லைன்னா அவருக்கும் தெரியணுமில்ல, அது மக்கள் பணம் இல்லை. ஆகையினால அந்த கேள்வி வரும். அப்போது இந்த சிஎம்டிஏ மக்கள் பயப்பட ஆரம்பிச்சிருக்கிறாங்க. பயத்தில் நியாயம் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். ரெண்டாவது, ஒரு டெண்டர் கால் ஃபார் பண்ணீங்க. எனக்கு என்ன வேடிக்கைன்னா, திராவிடம் இதுக்கு முன்னால் 5 முறை கலைஞர் என்று சொல்லக்கூடிய கருணாநிதி சிஎம்மாக இருந்தார். அவர் வந்து ஃபார்முலா 4 ரேஸ் நடத்தணும்னு நினச்சதில்லை, சிட்டிக்குள்ளே நடத்தணும்னு ரேஸ் எடுத்தல.
அது சிட்டிக்குள்ளே நடத்தணும்.
அவர் வந்து உலகத்தரம் வாய்ந்த விளையாட்டு. இப்போது நான் என்ன கேட்குறேன், உலகத்தரம் வந்து விளையாட்டு வாங்க, முதல்ல தமிழ்நாட்டில் விளையாட்டுத்துறையில் எங்கே இருக்குன்னு சொல்லுங்கள். ஆல் இண்டியா லெவலில் நீங்கள் எங்கே இருக்கிறீங்க அதை முதல்ல சொல்லுங்கள். அதை சொல்லாமல், அதாவது உதயநிதி திருடுவதற்கு என்று ஒரு துறை, அதுக்குன்னு சில வேலை, அதுக்குன்னு டபாலி வேலை பார்க்கறதுக்கு சேகர் பாபு, KN Nehru, மா சுப்பிரமணியன் இவங்களெல்லாம் நம்ம வெள்ளத்திலேயே பார்த்துட்டு எல்லாம் டபாலி வேலை தான் பார்த்துட்டு இருக்கிறாங்க. அதிகாரிகளுக்கு உதயநிதி மேலே வந்த பயம்தான் இன்னைக்கு இந்த முறைகேடு வெளியில் வந்திருக்கு. இந்த முறைகேடு தான் ஊழலுடைய
முதல் படி
முதல் படி விதை அதாக இருக்கும். ஆகையினால இனிமே அவர் நினைக்கிற மாதிரி ஈஸியாக, ஏற்கனவே இந்த கிளம்பாக்கத்திலேயே பிரச்சனை ஆகிட்டு இருக்கு.
கிளாம்பாக்கம்.
கிளாம்பாக்கத்தில் ஒரு பெரிய பிரச்சனை ஆகிட்டு இருக்கு. நீங்கள் பாருங்கள், யோசிச்சு பாருங்கள் சார். ஒரு ஜங்ஷன் சூஸ் பண்ணால் பஸ் ஸ்டாண்டுக்கு எனக்கு புரியுது, ஒரு ஹைவேல இருக்கிற ஒரு ரோடை சூஸ் பண்ணால் எப்படின்னு ஒரு கேள்வி வருமா வராதா? சரி, ஏன்னா கோயம்பேட்டில் இருந்த பஸ் ஸ்டாண்டு கோயம்பேட்டில் மார்க்கெட் பக்கத்தில் இருந்தது. அவ்வளவு விலை பொருளையும் உடனே உடனே ஏற்ற முடிஞ்சது. வியாபாரிகளுக்கோ வர்த்தகர்களுக்கோ விவசாயிகளுக்கோ அது பலனாக இருந்தது. இனிமே அவன் கிளாம்பாக்கத்தில் கொண்டு போய் அதை ஏற்றணும். காய்கறி விலை கூடும், எசென்சியல் கமாடிட்டிஸ் விலை கூடும். எதுக்காக இதை பண்ணுறாங்கங்கிறது நமக்கு தெரியலை. நேற்று சேகர்பாபு சொல்லியிருக்கிறார், இன்னும் ஒரு வருஷம் அங்கே இருக்கும் கோயம்பேடு, பெங்களூர், பெங்களூர், அதுக்கப்புறம் ஒரு பெரிய திட்டம் அந்த இடத்துக்கு வந்திருக்கோம் வச்சிருக்கோம்னு வச்சு சொல்லியிருக்காரு.
இப்போ பெருந்திட்டம் வரு, கோயம்பேடு பெருந்திட்டம்னு அதுக்கு பேர் வச்சிருக்காங்க.
இது எங்கே ஆபத்து? அதாவது திமுக அரசும் நில அபகரிப்பும் ஒன்றோடு ஒன்று கை சேர்த்து போனது தான். யாருக்கு எதுக்கு அபகரிக்கிறதுக்குன்னு எனக்கு தெரிய மாட்டேங்குது. அதனால் இது மற்றொரு நில அபகரிப்பு. இவர் எந்த அரசாங்கம், இவர் அரசாங்கம் இருக்குமா இருக்காதானோ சொல்ல முடியாது. ஏன் இதை பண்ணி கொண்டு இருக்கிறார்? இருக்கிற வரைக்கும் ஏதாவது திருடு அப்படிங்கிறத தான் இதை காமிச்சிருக்கே தவிர, இந்த முறைகேடு இப்போதே ஆரம்பிக்கிறது என்றால் இதை கண்ணில் விளக்கெண்ணை வச்சு பார்க்க வேண்டிய அவசியம் அனைவருக்கும் இருக்குது. அதுதான் என்னுடைய செய்தி.